ஐப்பசி பௌர்ணமி அன்னை ஸ்ரீ சீதா பிராட்டியார் சித்தர் பீட பரிபூர்ண ஸ்தலத்தில் அன்னை ஸ்ரீ சீதா பிராட்டியாருக்கு அன்னாபிஷேகம் செய்யப்பட்டு கருவறைக்குள்ளே இருக்கின்ற இந்த ஈசான விளக்கை தரிசிக்கிறீர்கள். அடுத்தபடியாக அக்னி விளக்கை தரிசிக்கிறீர்கள். அதற்கு அடுத்தபடியாக கன்னி விளக்கை தரிசிக்கிறீர்கள். இங்கே வாயு விளக்கை தரிசிக்கிறீர்கள். அன்னை ஸ்ரீ சீதா பிராட்டியாருக்கு படைக்கப்பட்ட காய்கறிகளை அந்த அன்னாபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டு அன்னை ஸ்ரீ சீதா பிராட்டியாருக்கு அன்னாபிஷேகமும் செய்யப்பட்டு இந்த அபிஷேக ஆராதனைகள் முடிந்தவுடன் திருவிளக்கு வழிபாடு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த திருவிளக்கு வழிபாட்டில கலந்து கொண்டவர்களுக்கு இந்த அன்னமும் காய்கறிகளும் பிரசாதமாக வழங்கப்பட்டன. அந்த வைபவங்கள் முடிந்த பின்பு அன்னாலங்காரம் கலைந்த நிலையில ஸ்ரீசக்கர விளக்கையும் அன்னை ஸ்ரீ சீதா பிராட்டியாரையும் தரிசிக்கிறீர்கள். மறுபடியும் அங்க நான்கு திசைகளிலும் இருக்கின்ற விளக்குகள் ஒளிரவிடப்பட்டிருக்கின்றன. அதன் முடிவாக இங்கே அன்னைக்கு அலங்காரம் செய்விக்கப்பட்டுள்ளது. அன்னையை தரிசிக்கிறீர்கள். ஓம் ஸ்ரீ சீதா பிராட்டியே போற்றி. வணக்கம்.